NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி தமிழ் திரைப்படம், அதாவது கிச்சா நடிப்பில் கலைப்புலி S.தாணு தயாரிப்பில் உருவான மேக்ஸ் திரைப்பட டெய்லர் வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. தமிழ் திரைப்படம் மேக்ஸின் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ட்ரெய்லர் மற்றும் பாடல்களுடைய முன்னோட்டம் இன்று பிரம்மாண்டமாக வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வில் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் கலைப்புலி S.தாணு, புகழ்பெற்ற நடிகர் தயாரிப்பாளர் கிச்சா சுதீப் மற்றும் படத்தின் அறிமுக இயக்குனர் விஜய் கார்த்திகேய ஆகியோர் பங்கேற்றனர். திரைப்படத்துறையின் பல பிரபலங்கள் இந்த விழாவுக்கு வந்திருந்தனர். தமிழ் திரைப்பட இயக்குனர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார், இயக்குநர்கள் மிஸ்கின், ராஜகுமார் பெரியசாமி, தேசிங் பெரியசாமி உள்ளிட்ட பலர் நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மேலும் தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை மற்றும் இந்திய திரைப்பட சம்மேளன தலைவர் ரவி கொட்டாரகரா, முன்னாள் தலைவர் காற்றகட்ட பிரசாத், நடிகர் இளவரசு, நடன அமைப்பாளர் சோபி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு படக்குழுவினருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். கலைப்புலி S.தாணு நிகழ்ச்சியில் பேசும்போது படக்குழுவின் கடின உழைப்பை பாராட்டி மேக்ஸ் திரைப்படம் அதன் தனிப்பட்ட கதை கூறும் முறையிலும் இசையாலும் ரசிகர்களை கவரும் என நம்பிக்கை தெரிவித்தார். பாடல்களை உருவாக்கிய அஜனிஷ் பி லோகநாத்தின் திறமையை அவர் பாராட்டினார். கிச்சா சுதீப் படத்தின் தலைப்பு கதாபாத்திரம் நடித்ததுடன் இணை தயாரிப்பாளராகவும் செயல்பட்டுள்ளார். அவர் தனது உரையில் அறிமுக இயக்குனர் விஜய் கார்த்திகேயின் கதையை புகழ்ந்து தயாரிப்பாளர் தானு அவர்களின் மனதை குறிப்பிட்டார். காக்க காக்க படத்தின் கன்னட உரிமைகளை வாங்கும்போது தானு அவர்களிடம் நேர்முக சந்தி சந்தித்த அனுபவத்தை பகிர்ந்து ஒரு காசும் வாங்காமல் அவருக்கு உரிமை வழங்கிய அவரது நற்குணத்தை நினைவு கூர்ந்தார். மேலும் தானு அவர்கள் கன்னட திரைப்படத்துறையிலும் தனது முத்திரையை பதிக்க வேண்டும் என்பதற்கான விருப்பத்தையும் தெரிவித்தார். இயக்குனர் மிஸ்கின் பேசும்போது தானு அவர்களுக்கு நன்றி தெரிவித்து தனது திரைப்படமான ட்ரெயினில் விஜய் சேதுபதியோடு இணைந்து அவருடைய கதை கூறும் கனவுகளை நிறைவேற்ற உதவியதற்கு நன்றியை வெளிப்படுத்தினார். அதேபோல மேக்ஸ் படக்குழுவுக்கும் வெற்றிக்கான வாழ்த்துக்களை தெரிவித்தார். இயக்குனர் ராஜகுமார் பெரியசாமி மற்றும் தேசிங் பெரியசாமி தானு அவர்களின் மேற்பார்வையில் தாங்கள் வளர்ந்திருப்பதை பாராட்டி அவருடன் மீண்டும் வேலை செய்ய விருப்பம் தெரிவித்தனர். தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை மற்றும் இந்திய திரைப்பட சம்மேளன தலைவர் ரவி கொட்டரகரா பேசும்போது விமர்சகர்கள் மற்றும் ஊடகங்கள் செயல்படும் அனைவரையும் திரைப்படங்களை நேர்மையாக ஆதரிக்குமாறு வேண்டுகோள் வைத்தார். சிறந்த திரைப்படங்கள் தொடர்ந்து வெளிவர வேண்டும் என்றால் தயாரிப்பாளர்கள், பத்திரிகை மற்றும் ஊடக ஆதரவு முக்கியம் எனவும் படக்குழு அனைவருக்கும் வெற்றிக்காக தனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்தார். மேக்ஸ் திரைப்படம் டிசம்பர் இருபத்தி ஏழு அன்று உலகம் முழுவதும் திரையரங்கில் வெளியிடப்பட உள்ளது. இது சாகசம், மெலோ டிராமா மற்றும் முழுமையான பொழுதுபோக்கை வழங்கும் என உறுதியளிக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.